இது நம்ம தோட்டத்து வாழைத்தாறு பாருங்கள். ஒரு 3 சீப்பு அறுத்தாச்சு, பழுத்த பழம். ஒரு சீப்பு விற்றாச்சு, 2 சீப்பு இங்கே இருக்குது. அந்த பக்கத்தில் இருக்கிற சின்ன சீப்பெல்லாம் மலை வாழைப்பழம். அது இங்கே வந்து அதிகமாக அதை விரும்ப மாட்டேங்கிறாங்க. அந்த பழம் கொஞ்சம் சின்னதாகவும் இருக்கும், கொஞ்சம் அதில் பூச்சி நோவு விழுந்த மாதிரி புள்ளி புள்ளியாக இருக்கும். அதனால் அதை யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. இது வந்து நம்ம பூசணிக்காய், அதாவது பரங்கிக்காய்ன்னு சொல்லுவோம். அந்த செடி இப்போ தான் எல்லாம் பூ விட்டுக்கிட்டு இருக்குது. பூ காய் வந்ததுன்னா ஏதோ ஒரு 10 காயாவது வரும் செடிக்கு. பார்க்கலாம், எதை சோடு காய் வருதுன்னு சொல்ல முடியாது. பாருங்கள், பக்கத்தில் வாழை கட்டப்போ தான் போட்டிருக்கிறோம். எல்லாம் புல்லு களை நிறையா வந்துருச்சு. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா விவசாயத்தில் தான் லாபம் இல்லைனாலும் சேனலாவது கொஞ்சம் நல்லபடியாக போகட்டும். உங்கள் விருப்பம்தான். அடுத்தது வந்து காளான் வீடியோ போடுறேன். நன்றி.